திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுநீதி நாள் முருகதாஸ் தலைவர் நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பாக மனு கொடுத்தார். அருள்புரத்தில் பொது கழிப்பிட வசதி செய்து தருவது. பல்லடம், திருப்பூர் சாலையில் அமைந்துள்ள அருள்புரம் பல்வேறு தொழிலுக்காக தினந்தோறும் பல ஆயிரம் பேர் வந்து செல்லும் இடம். அருள்புரத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம், கரைப்புதூர் ஊராட்சி அலுவலகம், பெண்கள் சுயதொழில் அலுவலகம், அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகள் மற்றும் பல்வேறு வேலைக்கு வரும் ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் மேற்குறிப்பிட்ட அனைவரும் வந்து செல்லும் அருள்புரத்தில் அவசர கடனை கழிக்க கழிப்பறை வசதி இல்லை. எனவே மாவட்ட ஆட்சி தலைவர் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து கரைப்புதூர் ஊராட்சி அருள்புரத்தில் பொது கழிப்பிட வசதி அமைத்து தருமாறு.
என் பேரு கரைப்புதூர் டி எஸ் முருகதாஸ், தலைவர், நேதாஜி மக்கள் இயக்கம், சமூக ஆர்வலர். திருப்பூர் டு பல்லடம் சாலையில் வந்து அருள்புரம்ங்கிற ஊர் இருக்கு. அது கரைப்பூர் ஊராட்சிக்கு கரைப்பூர் ஊராட்சியில் இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா ஒரு அரசு மருத்துவமனை இருக்குது, போஸ்ட் ஆபீஸ் இருக்கு, கரைப்பூர் ஊராட்சியுடைய பஞ்சாயத்து அலுவலகம் இருக்கிறது. பல்லாயிரம் தொழிலாளர்கள் வந்து வேலைக்கு செல்லும் இடமாக அது இருக்கின்றதால் டையிங்கு, கார்மெண்ட்ஸு, காம்பாட்டிங், நிட்டிங் போன்ற தொழில் செய்ய பல தினந்தோறும் பல்லாயிரம் மக்கள் வருகிறார்கள். கல்லூரிக்கு, பள்ளி கல்லூரிக்கு செல்கின்ற குழந்தைகள் செல்கிறார்கள். அது மட்டுமல்லாம தனியார் கல் கல்லூரி இருக்கிறது, தனியார் தனியார் பள்ளிக்கூடம் இருக்கிறது, அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. இப்படி பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் மக்கள் கூடுகின்ற அந்த அருள்புரத்தில் ஒரு அவசர கடனை கழிப்பதற்கு கழிப்பிட வசதி இல்லாமல் மக்கள் சிரமப்படுகிறார்கள். அது பெண்கள் ஆஹ் ரொம்ப துன்பத்தில் ஆளாக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அருள்புரத்தில் வந்து ரெண்டு நெடுஞ்சாலையில் ரெண்டு பக்கமும் வந்து நிழல் கூட இல்லாம வெயிலையும் மழையிலையும் பெண்கள், முதியோர்கள், தொழிலாளர்கள், கல்லூரிக்கு போகின்ற மாணவ செல்வங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள். பல முறை அங்கு கழிப்பிட வசதியும் நிழல் கூடை வேண்டும் என்று மனுக்கள் கொடுத்தாக கொடுத்து கொடுத்து கொண்டே இருக்கின்றேன்.
திருவின் நிஜ பார்வை T N P news twenty four seven.
அதுக்கு சரியான முடிவை எடுக்காத காரணத்தினால் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அதை விளக்கம் கொடுத்திருக்கின்றேன். அவர்களும் செய்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.